மரண இத்தா. கணவன் இறந்த பின்னர் மனைவி அனுஷ்டிக்க வேண்டிய இத்தா பற்றியும், இத்தாவில் இருக்கக்கூடிய விதவை பெண்களுக்கு மறுமணம் செய்து வைக்கும் ஏற்பாட்டை பற்றி எந்த அளவு மேற்கொள்ளலாம் என்பதை பற்றியும் இரண்டாவது சூறாவின் இருநூத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து ஆகிய வசனங்களில் விளக்கப்பட்டுள்ளது. கணவன் இறந்துவிட்டால் மனைவி நான்கு மாதம் பத்து நாட்கள் இத்தா இருக்க வேண்டும். இது மரண இத்தா என்று கூறுவார்கள். மூன்று மாதவிடாய் காலம் இத்தா மேற்கொள்ள வேண்டும் என்பது என்று இதற்கு முன் கூறப்பட்ட சட்டமானது தலாக் சொல்லப்பட்ட பெண்ணுக்குரிய இத்தா ஆகும் என்று குறிப்பிடத்தக்கது. அதற்கு விவாக விலக்கு என்று கூறுவார்கள். கணவனை இழந்த துக்கத்தை அனுஷ்டிப்பதற்காகவும் கரு தரித்துள்ளதா என்பதை கண்டு அறிவதற்காகவும் இந்த இத்தா மேற்கொள்ளப்படுகிறது. அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்ட எந்த பெண்மணியும் கணவனுக்கு தவிர வேறு எவருக்காகவும் மூன்று நாட்களுக்கு மேல் துக்கம் அனுஷ்டிக்க கூடாது. கணவன் இறந்துவிட்டால் மட்டும் நான்கு மாதம் பத்து நாள் துக்கம் அனுஷ்டிப்பாள் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அறிவிப்பவர் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, முஸ்லிம். கணவனை இழந்த பெண் கருவுற்றிருந்தால் குழந்தை பிறக்கும் வரை இத்தா நீடிக்கும். கணவன் இறந்த சில மணி நேரங்களில் குழந்தை பிறந்துவிட்டால் கூட இத்தா முடிந்துவிடும். கர்ப்பவதிகளுக்கு இத்தா தவணை அவர்கள் பிரசவிக்கும் வரையில் இருக்கின்றது என்று அல்லாஹ் கூறுகிறான் அறுபத்தி ஐந்தாவது சூராவின் நான்காவது வசனத்தில். நபி தோழியரில் ஒருவரான ஷஃபியா அல் சலமியா ரலியல்லாஹு அன்ஹா என்பவர்கள் தன் கணவர் இறந்து பதினைந்து நாட்களில் ஒரு குழந்தையை பிரசவித்தார். அவரது இத்தா முடிந்துவிட்டது என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்பளித்தார்கள். நூல் அபூ தாவூத். இத்தாவை அனுஷ்டிக்கும் பெண்மணி தன்னை அலங்கரித்து கொள்ளக்கூடாது, வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது. ஆனால் உணவுக்கே வழியில்லாத ஏழை பெண்ணாக இருந்தால் சம்பாத்தியத்திற்காக பகலில் வெளியே சென்று வரலாம். இரவில் வீட்டிலேயே தங்கியிருக்க வேண்டும். இஸ்லாமிய வழக்கில் பிறை மாதங்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுவதால் நான்கு மாதம் பத்து நாட்களையும் பிறையை கொண்டே கணக்கிட வேண்டும். பிறை பிறந்த அன்று கணவன் இறந்திருந்தால் பிறை கணக்குப்படி நான்கு மாதங்களும் பத்து நாட்களும் இத்தா இருக்க வேண்டும். இதை மாத இடை நாட்களில் கணவன் இறந்து போனால் மாதம் ஒன்றுக்கு முப்பது நாள் வீதம் கணக்கிட்டு மொத்தம் நூற்றி முப்பது நாட்கள் இத்தாவில் அமர வேண்டும். நூல் மாரிஃபுல் குர்ஆன். இதை பற்றி விபரமாக தெரிந்து கொள்ள பிளேலிஸ்டில் சென்று பெரிய பயான்களை பார்த்து பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.